RJ ANANTHI இவ்வளோ போல்டான ஆளா இருப்பாங்கன்னு எதிர்பார்க்கலங்க. வீட்டுக்குள்ள இருந்ததை விட வெளியே வந்து பார்த்தீங்கன்னா தரமான சம்பவங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ள தான் பார்த்தீங்கன்னா அவங்கள போட்டு அடிச்சிட்டு இருந்தாங்க. வெளியே வந்ததுக்கு அப்புறம் அவங்க ரியாலிட்டி என்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் சௌந்தர்யாவை போட்டு பொல பொல பொலன்னு பொழந்துகிட்டு இருக்காங்கன்னு சொல்லணும். ரொம்ப நாளா நான் சொல்லிட்டு இருந்தேனடா, சௌந்தர்யாக்கு இருக்கிற சப்போர்ட் வந்து மக்கள் சப்போர்ட் இல்லை, மக்கள் சப்போர்ட் இல்லைன்னு. எவனாவது கேட்டிங்களா? நிறைய பேர் என்ன சொன்னாங்க, ஆக்சுவலாக நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாலும் நிறைய பேருக்கு எப்படி ஒரு ஒப்பீனியன் இருந்ததுன்னா, சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அவங்களோட ரியாக்ஷன்ஸுக்கு வந்து ஃபேன்ஸ் இருக்காங்க, நீங்க தான் சொல்றீங்க, பொய் சொல்றீங்க, ஆக்சுவலாக நீங்க வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் பண்றீங்க, அதனால தான் நீங்க மாத்தி சொல்றீங்க அப்படின்ற மாதிரிலாம் கதறிட்டு இருந்தானுங்க. இப்போ RJ ANANTHI வெளியே வந்து ஒரு விஷயத்தை பேசியிருக்காங்க பாருங்க. கிட்டத்தட்ட செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கும் சௌந்தர்யாக்கு வெளியே வந்து கேட்டாங்கன்னா. என்ன திரும்ப மேட்ரு, அவங்க கிளீனா சொல்லிட்டாங்க, சௌந்தர்யா ஒரு பிளேயரே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரியாலிட்டியில சௌந்தர்யா எவ்வளோ அமௌண்ட் கொடுத்து ஒரு பிஆர் ஆக்டிவிட்டி பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா? இதை தான் நான் சொல்றேன். ஆக்சுவலாக நிறைய பேருக்கு பிஆர் டீம் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. ஆனால் சௌந்தர்யாவோட பிஆர் ஆக்டிவிட்டி வந்து பார்த்தீங்கன்னா மேசிவா இருக்கு. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா விஷ்ணு விஜய் போன வருஷம் வந்திருந்தார்ல, அதாவது கிரீன் அனிமல். ஸோ அவர் தான் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அதை வந்து டேக் கேர் பண்ணிக்கிறாரு. அதுக்காக இப்போ ஃபைட் பண்ணிக்கிட்டு கூட இருக்காரு. யார் முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் பண்றாங்களோ அவங்க கூட சண்டைக்கே போயிட்டு இருக்காரு. நான் பொய் சொல்லலைங்க, ரியாலிட்டியில் அது நடந்துட்டு இருக்கு. இப்போ ஃபேட்மேனுக்கும் விஷ்ணு விஜய்க்கும் பார்த்தீங்கன்னா சண்டையே போயிட்டு இருக்கு. காரணம் என்னன்னா இவர் வந்து முத்துக்குமரனை சப்போர்ட் பண்றாரு அப்படின்றதுனால ஃபேட்மேன் நீங்க எப்படி அதை சப்போர்ட் பண்ணுவீங்க, நீங்களும் ஒரு பிளேயர் தானே, ஸோ நீங்க வெளியே வந்ததுக்கு அப்புறம் முத்துக்குமரன் ஆதரவா ட்வீட்லாம் போடக்கூடாது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் வந்து கதறிட்டு இருந்தாரு. நான் ஆல்ரெடி இன்னொரு வீடியோல சொல்லியிருந்தேன். ஸோ அந்த அளவுக்கு ஃபைட் பண்ணிட்டு இருக்காரு. அவ்வளோ பெரிய பிஆர் ஆக்டிவிட்டி வந்து பயங்கரமா சௌந்தர்யா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வீக்கெண்ட் ஆன ஒரு கிளாப்ஸ் வருதுல்ல, அந்த கிளாப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேருக்கு உண்மையிலே உடன்பாடு இருக்குது அதுல? ஏன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிளேயர்ஸ் வீட்டுக்குள்ள இருக்காங்க. ஒரு விளையாட்டை விளையாடி அதில் டஃப் கொடுத்து அதில் வந்து சப்போர்ட் கெயின் பண்றது ஒரு வகைன்னு வச்சுக்கோங்களேன். இன்னொரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பத்தி சப்போர்ட் வரும். இப்போ அர்ச்சனாக்கு வந்ததுல இந்த மாதிரி மொத்த பேர் சேர்ந்து அவங்கள கார்னர் பண்றாங்க. அதாவது பிரதீப்புக்கு சப்போர்ட் பண்ணிட்டாங்க அவங்க. ஸோ பிரதீப்போட ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இன்னொன்று வீட்டுக்குள்ள இருக்க மொத்த பேர் சேர்ந்து அர்ச்சனாவை அடிக்கும் போது என்ன பண்ணுவோம், ஓகே அர்ச்சனாக்கு வந்து இப்போ நம்ம சப்போர்ட் பண்ணுவோம், நம்மளுக்கு அவங்கள போட்டு இந்த அளவுக்கு அடிக்கிறாங்களே அப்படின்றதுனால சப்போர்ட் மாறும். ஸோ இந்த மாதிரி சிம்பத்தி சப்போர்ட்ல மாறும். இன்னொன்று கேமா சப்போர்ட் வந்து மாறும். இப்போ அசீம்க்கு, முத்துக்குமரனுக்கு, ஆரிக்கு, ஸோ இவங்களுக்குலாம் வந்திருக்க ஒரு சப்போர்ட் எப்படின்னா ஆக்சுவலாக அவங்க வந்து கேம் ப்ளே பண்றான், வீட்டுக்குள்ள வந்துட்டு மிச்சர் சாப்பிடல ஏதோ ஒன்று பண்றாங்க அப்படின்ற ரீசன் கோசம் தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சப்போர்ட் வருது. ஆனால் இந்த சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கேட்டகரியிலும் வரல. ஒன்று கேம் விளாடணும், இல்லை சிம்பத்தி ஓட்டு வரணும். இந்த இடத்துல சிம்பத்தி ஓட்டும் வரல, இதுவும் வரல. அப்படின்னா எப்படி வருது? ரெண்டே விதம் தாங்க பிக் பாஸ்ல இது வரைக்கும், அவ்வளவுதான். ஸோ இப்படி இருக்கும்போது இவங்களுக்கு எப்படி ஓட்டு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை. கியூட் ரியாக்ஷன், கியூட் ரியாக்ஷன் ஒன்று வச்சிருக்காங்களே, அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் விஜய் இது விஷ்ணு சொல்லி அமைச்சிருவார் போல. ஏமா நீ போய் எதுவும் பண்ண வேணாமா, ரியாக்ஷன் மட்டும் கொடுமா, மிச்சத்தெல்லாம் வெளியில இருந்து நான் பாத்துக்கிறேன், மாமா பாத்துக்கிறேன், அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார் போல. ஸோ வெளியே இருந்து அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காரு. சௌந்தர்யா பண்ற அந்த ரியாக்ஷன்ஸ் வச்சு இந்த அளவுக்கு ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுல அதுல வேற இது ராணுவ சொல்றாரு பாருங்க, இந்த மாதிரி சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா இது பிஆர் டீம் இருக்குல்ல, அது நார்மலான பிஆர் டீம் இல்ல, ஓட்டு போடுறதுக்கு வச்சிருக்க டீம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ அப்படிப்பட்ட அவ்வளவு செலவு பண்ணி ஒரு விஷயத்தை பண்ணி வச்சிருக்காங்க. வெளியே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் ஆனந்தி ஷாக் ஆயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா 2-3 இன்டர்வியூ கொடுக்குறாங்க. அந்த இன்டர்வியூ எல்லாம் போயிட்டு ஆக்சுவலாக சௌந்தர்யா பத்தி எந்த கேள்வி கேட்டாலும் சரி பதிலே சொல்றது இல்லை.
லிட்டரலாக பார்த்தீங்கன்னா அவங்க ஓப்பனாக சொல்லிடுறாங்க, சௌந்தர்யாவை பற்றி என்கிட்ட கேள்வி கேட்காதீங்க, ஏன்னா வீட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் எல்லார் மேலேயும் நான் ரெஸ்பெக்ட் வச்சிருந்தேன், வெளியே வந்ததுக்கப்புறம் சௌந்தர்யா மேலே இருந்த ரெஸ்பெக்டே போயிடுச்சு. காரணம் அவங்களோட பிஆர் ஆக்டிவிட்டிஸ், பிஆர் டீம் இதெல்லாம் இருக்குல்ல. ஸோ சௌந்தர்யா பற்றி நான் பேச வேணாம், ஏன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய டீம் வச்சிருக்காங்க, அவங்களே சப்போர்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காங்க. இன்னொரு இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சௌந்தர்யாவை நான் ஒரு பிளேயராக கூட கன்சிடர் பண்ணல. இப்போ நீங்கள் இப்போ வீட்டுக்குள்ள இத்தனை பிளேயர் பற்றி அதை கேள்வி கேட்டீங்கன்னா பதில் சொல்லுவேன். சௌந்தர்யா என்னை பொறுத்த வரைக்கும் இதில் பிளேயரே இல்லை. வீட்டுக்குள்ளே இருக்கும்போது சௌந்தர்யா எனக்கும் பிடிக்கும். ஸோ அவ்வளோ எப்படி சொல்றது, அவங்க வாய்ஸ் வச்சு பேசும்போது அவ்வளோ ஸ்போர்ட்டிவாக எடுத்துப்பாங்க, எல்லாமே பிடிக்கும். ஆனால் வெளியே வந்ததுக்கப்புறம் எனக்கு பிடிக்கல, அவங்கள நான் இப்போ பிளேயராக கூட கன்சிடர் பண்ணல. இப்போ இதில் யார் வின் பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா அதில் சௌந்தர்யா நேம் எப்படி சொல்றது, என்னோட இதுபடி யார் இதில் வந்து உண்மையாக இருக்காங்களோ, அவ யார் உழைப்ப போட்டிருக்காங்களோ அவங்க தான் வின் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஒரு வேலையை வெளியே பண்ணிட்டு அதை வச்சு ஒருத்தவங்க வந்து வின்னிங் கேட்டகரி லெவலுக்கு வந்தாங்கன்னா எனக்கு அது இல்லை. ஆனால் மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ தேர்ந்தெடுக்கட்டும். எனக்கு எண்ட் ஆஃப் the டே என்ன வரப்போகுதுன்னு தெரியல. மக்களுக்கு வந்து உண்மை புரிஞ்சு இதுதான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சு ஓட்டு போடுறாங்களா இல்லை எப்படி அது நடந்தாலும் நடக்கட்டும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் சௌந்தர்யா வந்து ஒரு பிளேயரே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டுங்க. பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே வந்த ஒருத்தர் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில இருக்க உண்மையை அப்படியே ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் RJ ANANTHI இதுக்கு முன்னாடி ஸ்டார்டிங்ல ஒருத்தர் சொன்னார், ஃபேட் மேன் இருக்கார்ல, அவர் வெளியே வந்தோன்னு சொன்னார், பயங்கரமான பிஆர் டீம் வச்சிருக்காங்கம்மா. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இஷ்யூவாக சொல்லலை அவர். இந்த மாதிரி பிஆர் டீம் சௌந்தர்யா வச்சிருக்காங்க. அது ஏன்னா மொத வாரமே பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே அப்போ சௌந்தர்யாலாம் எங்க இருக்காங்கன்னே தெரியல. ஆனால் ஃபர்ஸ்ட் அப்பயே பார்த்தீங்கன்னா இந்தியா லெவலில் சௌந்தர்யான்ற ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் ஆச்சு. ஸோ அந்த அளவுக்கு போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க, அவ்வளோ ட்வீட் வந்து போட்டிருந்தாங்க. காரணம் அப்பயே பார்த்தீங்கன்னா மொத வாரத்துலேருந்து சௌந்தர்யா ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் எப்படி சொல்றது அப்பட்டமா தெரிஞ்சுது, என்னடா ஒரு பொண்ணு எங்க இருக்குன்னே தெரியல, அந்த பொண்ணுக்கு என்னடா இப்படி ஒரு சப்போர்ட் வருது அப்படின்ற மாதிரி அங்கிருந்து எல்லாரும் தேட ஆரம்பிச்ச பிறகு தான் தெரியுது, ஓகே இது பயங்கரமான பிஆர் டீம் வச்சிருக்காங்கடா இந்த அம்மா அப்படின்ற மாதிரி. ஸோ எனக்கு என்ன ஏத்துக்க முடியல, ஒரு இவ்வளோ பயங்கரமான ஒரு பிஆர் ஆக்டிவிட்டியை பண்ணிட்டு உள்ள வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிக் பாஸ் செட் ஆடியன்ஸ்ல இவங்க செட் பண்ணி அனுப்புறாங்களே, மேபி அதை செட் பண்ணி அனுப்பலாங்க. யோசிச்சு பாருங்களேன், ஆக்சுவலாக வீட்டுக்குள்ள ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு எப்படி சொல்ல ஒரு வாரம் ஃபுல்லாக ஒருத்தன் வந்து அடி வாங்கி மெதி வாங்கி அவனோட பாயிண்ட்டை வந்து எடுத்து வச்சு ஆக்சுவலாக ஒருத்தனுக்கு அகேன்ஸ்டாக வந்து பேசி சண்டை போட்டிருப்பான். அவனுக்கு கைத்தட்டு வருமானா வராது. இன்னொருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே இப்போ ஒன்று சண்டை போடவனுக்கு வரணும், ஹீரோக்கு வரணும், இல்லைன்னா வில்லனுக்கு வரணும். இது ரெண்டு பேருக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் வரும். ஆனால் இந்த ரெண்டு பேருமே இல்லாமல் சைலண்டாக ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா ரியாக்ஷன்ஸ் மட்டுமே கொடுத்துட்டு இருந்த சௌந்தர்யாக்கு எங்கடா வருது அப்படின்ற கேள்வி வரும்ல. உண்மையிலே எனக்கு உண்மையே புரியல. விஜய் சேதுபதி சொல்றாரு உங்களுக்கு பயங்கரமான ஃபேன் சப்போர்ட் இருக்குன்னு, அவருக்கும் புரியுதா இல்லையான்னு தெரியல. ஏன்பா அந்த பொண்ணு வீட்டுக்குள்ள ஏதாவது பண்ணணும்லப்பா, இவ்வளோ ஃபேன் சப்போர்ட் வரதுக்கு என்ன நடக்குது அங்க? ஏதாவது ஒன்று நடக்கணும்ல, ஒண்ணுமே நடக்கலையே. ஒரு கேமை மாத்தி விடுறதுக்கு ஏதாவது நடக்கணும், ஒண்ணுமே இல்லைங்க. ஏதாவது ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா லோக்கல் ரவுடி மாதிரி கத்திக்கிட்டு இறங்கிட்டு போவாங்க. அதை தவிர அதுலயும் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் இருக்காது. கடைசியில் அவங்க போறதுல பார்த்தீங்கன்னா கடைசியில் அவங்க திட்டு தான் வாங்குவாங்க, ஏன்னா அதுல ஒரு பாயிண்ட்டுமே இருக்காது. அப்படிதான் சௌந்தர்யோட கேம் பிளே இருக்கு. ஆனால் அப்படிப்பட்ட சௌந்தர்யாக்கு எப்படா இவ்வளோ சப்போர்ட் வருது அப்படின்றது மக்கள் நம்மளுக்கு தான் ஆக்சுவலாக அந்த கேள்வி வரணும். ஆனால் நிறைய பேர் எப்படி தான் அப்படின்னு சொல்ல கண்மூடித்தனமாக அவங்களுக்கு கியூட் ரியாக்ஷனுக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க. இல்லை ஆக்சுவலாக அவங்களுக்கு சப்போர்ட்டே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிடலங்க, சொல்லலாம். ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரியாக்ஷன்ஸ் நல்லா தான் இருக்கு, சில இடத்துல காமெடி பண்ணும்போது ஃபன்னாக தான் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. பட் அதை வச்சு மட்டுமே இந்த அளவுக்கு சப்போர்ட் வரவே வராது. வெளியில இப்படி ஒரு டீம் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கு, இவ்வளோ பெரிய டீம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கு அப்படின்றத இப்போ RJ ANANTHI மாதிரி ஆளுங்க வெளியே வந்து பார்த்தோன்னா அவங்களால ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா இப்போ அந்த மாதிரி பண்ணலன்னா அவங்க வெளியே வந்திருக்க மாட்டாங்களா, அவங்களுக்கு கண்டிப்பாக காண்டு இருக்கும் தானே.
இப்போ நம்ம இந்த மாதிரி இவ்வளோ பெரிய பிஆர் டீம் வந்து செட் பண்ணிட்டு போலியே, இப்படி செட் பண்ணிட்டு போயிருந்தா நம்மளும் இப்போ உள்ளே இருந்திருக்கலாமே அப்படின்ற. ஏன்னா இப்போ பாருங்க, சௌந்தர்யெல்லாம் கேமே ப்ளே பண்ணல, ஆனந்தி கேம் ப்ளே பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படின்னும் போது இவங்க அந்த மாதிரி ஒரு டீமை செட் பண்ணியிருந்தா கண்டிப்பாக இவங்க உள்ள இருந்திருக்க வாய்ப்பு இருக்குல்ல. இவங்களுக்கு எப்படி சொல்றது, இவங்களுக்கு பாயிண்ட் இல்லையா, இவங்க பேசுறதை எடுத்து மாசா போறதுக்கு ஆள் இருந்திருப்பாங்களே. இப்போ இல்லாததுனால தானே வெளியே வந்துட்டாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு காண்டு இருக்கு. அவங்க க்ளீனாக சொல்லிட்டாங்க, சௌந்தர்யாவை நான் ஒரு பிளேயராக கூட பார்க்கல அப்படின்ற மாதிரி. உச்சக்கட்ட அசிங்கங்க. எனக்கு தெரிஞ்சு திருப்பி வீட்டுக்குள்ள இது எப்படி சொல்றது, ஓல்டு கண்டஸ்டன்ஸ்லாம் உள்ள போவாங்களே, அப்பெல்லாம் திருப்பி உள்ள போனா சௌந்தர்யா கிட்ட ஆனந்தி பேசுவாங்களா இல்லையான்னு கூட தெரியல. அப்படி இன்கேஸ் பேசினாலும் மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏமா நீ பண்றது நல்லா இருக்குமா, வெளியில வந்து பயங்கரமான வேலை ஒன்று பார்த்து வச்சிருக்கமா அப்படின்ற மாதிரி. இது ராணுவுக்கும் தெரியும், ராணுவம் தான் போய் உள்ளே எல்லார்கிட்டயுமே சொன்னது, மஞ்சரிக்கும் தெரியும். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா எக்ஸ்போஸ் பண்ணி விட்டணும். அதாவது அவங்ககிட்ட சொல்றது இல்லை, இது ஒரு இஷ்யூவாவே உள்ள கிரியேட் பண்ணி விட்டணும். ஏமா இந்த மாதிரி வேலையை பார்த்துட்டு வந்திருக்கு அப்படின்ற மாதிரி. ஏன்னா இப்போ அந்த ஒரு இதை வச்சுட்டு சப்போர்ட் வச்சுட்டு கைத்தட்டு வரதை வச்சு கைத்தட்டு வாங்கிட்டு அதை ஒரு இதுன்னு நினச்சிக்கிட்டு எப்படி சொல்றது, மாசா வந்து ஓகே சௌந்தர்யாக்கு மக்கள் சப்போர்ட் இருக்கு, மக்கள் சப்போர்ட் இருக்குன்னு ஒரு மாதிரி ப்ரொஜெக்ட் பண்றாங்களே, அதுதான் இங்க நடந்துட்டு இருக்கு. யோசிச்சு பாருங்க, இப்போ செட் ஆடியன்ஸ் கை தட்டும் போது இப்போ நிறைய பீப்புளுக்கு என்ன தோணும், ஓகே உண்மையிலே சௌந்தர்யா வந்து சப்போர்ட் பண்றாங்க, அப்போ சௌந்தர்யா வந்து பண்றது நல்லா இருக்கு போல, நல்லா இருக்கு போல நிறைய பேருக்கு வந்து பீப்புள் மைண்ட்ல பார்த்தீங்கன்னா விதைக்கிறாங்க. விதைச்சு விதைச்சு தான் அந்த ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சைட்லேருந்து ஓட்டு ஆல்ரெடி போட்டுட்டு தான் இருக்காங்க. எந்த வகையில் போடணுமோ அந்த வகையில் போட்டுட்டு இருக்காங்க. இன்னொன்று மக்கள் மனசுலையும் விதைக்கிறாங்க, இவங்க டஃப்பான பிளேயர் அப்படின்ற மாதிரி. இப்போ எல்லாருக்குமே என்ன தோணுது, சௌந்தர்யா வந்து ஃபைனலிஸ்ட்ல செகண்ட் பிளேஸ்ல ஒன்று முத்துக்குமரன் இல்லை சௌந்தர்யா அப்படின்ற வகையில போகுதுன்னா, அப்போ அந்த அளவுக்கு மக்கள் மைண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக விதைச்சிக்கிட்டே இருக்காங்க, இவங்க டஃப்பான பிளேயர் டஃப்பான பிளேயர்னு. ஆனால் உண்மை என்னன்னா அவங்க பிளேயரே இல்லை அப்படின்றது ஆனந்தி வெளியே வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் இருக்கு. இன்னொருத்தரை பத்தி பேசணும் இந்த வீடியோலயே. என்னன்னா நம்ம அருண் இருக்கார்ல டப்பா. ஸோ இந்த அருணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் அன்றைக்கே சொல்லியிருந்தேன், விஜய் சேதுபதி அடிக்கும் போது மறுநாள் அர்ச்சனா வந்து அப்பயே வந்து ட்வீட் வந்து டைப் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு இது வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா விஜய் சேதுபதி மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது விஜய் சேதுபதி பண்ணுறாருல ஒரு மேட்ரு, அதாவது இந்த மாதிரி வந்து அருணை வந்து கேள்வி கேட்டார்ல, இந்த லேபர் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கில்டு ஒர்க்கர் அப்படின்ற மாதிரி. ஸோ இதுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா விஜய் சேதுபதிக்கு சுத்தமாக புரியல, அருண் சொல்ற வார்த்தையை வந்து பார்த்தீங்கன்னா மாத்திட்டார், ட்விஸ்ட் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி வெளியில உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன புரியலன்னா ஆக்சுவலாக உள்ள இருக்க அருணுக்கு வந்து ஓகே வெளி உலகம் இல்லை தெரியல அப்படின்னும் போது அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மைண்ட் ஒரு மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதனால அவர் அப்படி பேசிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். வெளியே இருக்க அர்ச்சனாவுக்கு அது புரியல, செம ஜோடி பொருத்தமா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஆக்சுவலாக இவங்க என்ன சொல்றாங்கன்னா வீட்டுக்குள்ள வந்து ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் தான் இருக்கும், ஜாப் ரோல்ஸ் இருக்காது, இதுதான் அருணோட பாயிண்ட், அதனால தான் அந்த வார்த்தையை வந்து யூஸ் பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி அருண் சொன்னாரு. இது விஜய் சேதுபதிக்கு சுத்தமா புரியல. புரியாம பார்த்தீங்கன்னா அருணை போட்டு அப்படியே கார்னர் பண்ணிட்டாரு. கார்னர் பண்ணிட்டு மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டு ஆயில்மெண்ட் போட்டுட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி அர்ச்சனா சொல்லிட்டு இருக்காங்க. ஏமா அர்ச்சனா நீயாவது தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோமா. ஆக்சுவலாக விஜய் சேதுபதி கேட்ட கேள்வி என்னன்னா, ஏன்னா அத்தனை வாட்டி பேசியும் உள்ள இருக்கும் வீட்டுக்காருக்கும் புரியல உனக்கும் புரியல அப்படின்னா என்னதான் பண்றது அப்படின்னு தான் சொல்ல தோணுது. விஜய் சேதுபதியை அவர் தான் குறை சொல்றாருன்னு பார்த்தா வெளியில இருக்க இந்த மாமா குறை சொல்லிட்டு இருக்கு. ஏமா எப்படிமா போன சீசன் டைட்டில் வின் பண்ண, உனக்குலாம் நல்லா சப்போர்ட் பண்ணுமா, அந்த அளவுக்கு வந்து கதறிட்டு இருந்தமா, இப்போ ரொம்ப ஃபீல் பண்றமா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஆக்சுவலாக மேட்டர் என்ன பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி சொன்ன பாயிண்ட் என்னது, நீங்க அதாவது தீபக் என்ன சொன்னாரு, லேபர் ஓரியன்ட் லேபர் ஓரியன்டாக நீங்கள் பார்த்துக்கோங்க, இது வந்து ஸ்கில்டு ஒர்க்கர், அது மாதிரி லேபர் ஓரியன்ட் இப்படி வந்து பார்த்துக்கோங்க. ஓரியன்டுன்ற வார்த்தையை அவர் யூஸ் பண்ணதுக்கு காரணமே என்னன்னா, ஆக்சுவலாக பிரிக்கும் போது இப்படி பிரிங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதுக்கான ரீசன் என்னன்னா, இப்போ குக்கிங் டீம்ல குக்கிங் தெரிஞ்சவங்கள தான் போடணும் அப்படின்றது தான் ரீசன். ஸோ அதுக்கு ப்ரியாரிட்டி கொடுங்க, குக்கிங் டீமுக்கு ப்ரியாரிட்டி கொடுங்க, இது வந்து யார் வேணா பண்ணலாம் அப்படின்ற ஆக்சுவலாக அந்த மீனிங்ல ஒருத்தர் சொன்னதை இவர் என்ன பண்றாரு, எங்களை வந்து லேபரா பாக்குறீங்க, அப்போ நாங்கள் லேபரா, அப்போ லேபர்னா எதுக்கு தரக்குறைவான வார்த்தைன்னு யோசிக்கிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதை தான் விஜய் சேதுபதி கேட்கிறாரு. லேபர்னா தரக்குறைவுன்னு நீங்க எதுக்கு கன்சிடர் பண்றீங்க, அந்த வார்த்தை தரக்குறைவான வார்த்தை இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்றாரு. உங்க ஹஸ்பண்ட் என்ன சொல்றாரு, சரி உங்க ஆள் என்ன சொல்றாரு, இல்ல நானும் அது தரக்குறைவான வார்த்தைன்னு சொல்லல, ஆனா அப்படி வார்த்தையை பிரிக்காதீங்க, வீட்டுக்குள்ள அப்படி பிரிக்க கூடாதுன்றாரு. ஆக்சுவலா அது அந்த வார்த்தை தரக்குறைவான வார்த்தை இல்லைன்னா அதை ஓரியன்ட் இப்படி பிரிங்க அப்படின்னு சொல்லும்போது எதுக்கு உங்க வீட்டுக்காரர் உங்க ஆள் வந்து அந்த அளவுக்கு கதறணும்? ஆக்சுவலா அந்த அளவுக்கு ஒரு நாள் ஃபுல்லா கதறி கதறி அந்த இஷ்யூவை பெருசாக்குனது உங்க ஆளு, ஓகேங்களா? இவங்க என்ன சொல்றாங்க, 40 நிமிஷம் அந்த விஷயத்தை வந்து பெருசாகி கேள்வி கேட்டது விஜய் சேதுபதி தான், இதை சிம்பிளா முடிச்சுட்டு போயிருக்கலாம் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஏமா உனக்கும் சரி உன் வீட்டுக்காருக்கும் சரி கடைசி வரைக்கும் புரியாது அப்படின்றது கிளீனா தெரிஞ்சு போச்சுமா. நீ எந்த அளவுக்கு கதறணுமோ கதறுமா. ஆக்சுவலா உங்களுக்கு இருக்க சப்போர்ட்டை பயங்கரமா இது அர்ச்சனா வந்து பாத்தீங்கன்னா டப்பா அருணுக்கு சப்போர்ட் பண்ணி இழந்துகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. சீரியஸ்லி அவங்க இந்த விஷயத்துக்குள்ள உள்ள வராம இருந்தா, அருண் ஒரு பிளேயரா விட்டு இருந்தா கூட இவ்வளவு பெரிய இஷ்யூ ஆகாது. திருப்பி திருப்பி அர்ச்சனா வந்து பாத்தீங்கன்னா அருணுக்கு சப்போர்ட் பண்ணி விஜய் சேதுபதியை தாக்கிட்டு இருக்காங்க. அதுதான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. இன்கேஸ் கமல் சார் இருந்தாலும் இதான் பண்ணிருப்பாங்க போல. அப்போ உள்ள இருக்கும்போது கமல் சார் ரெஸ்பெக்ட் அப்படின்லாம் பேசுனதுலாம் என்னது, அப்ப இதை நான் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா அங்க இருக்கும்போது ஹோஸ்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ரெஸ்பெக்டா பேசிட்டு இருந்தாங்க. இப்போ வெளியில வந்து பாத்தீங்கன்னா வேற ஹோஸ்ட் மாறி இருக்காங்க, இல்லைன்னு சொல்லல. அதுக்கோசம் விஜய் சேதுபதின்றதுக்கோசம் நீங்க என்ன வேணா பேசுவீங்களா? இந்த மாதிரி ஹோஸ்ட் பண்றது பயாஸ்டா இருக்கு, ஹோஸ்ட் பண்றது. ஏன்னா நீங்க வந்து அந்த ஷோல இருந்திருக்கீங்க, நாங்க இப்போ ரிவ்யூ பண்றது சொல்றது வேற. ஆனா இங்க வந்து ஒரு எப்படி சொல்றது, நீங்க அந்த ஷோல இருந்திருக்கீங்க, அந்த ஷோல வந்து உங்களுக்கு ஒரு நியாயம் கொடுக்கும் போது அப்ப எல்லாம் கரெக்டா இருந்தது. இப்போ வந்து உங்க ஹஸ்பண்ட் பண்ற, சாரி ஹஸ்பண்ட் உங்க ஆள் பண்றது வந்து பாத்தீங்கன்னா இப்ப தப்புன்னு சொல்றதுன்னா அப்போ உங்களுக்கு தப்பா தெரியுதா? அப்போ மட்டும் வந்து பாத்தீங்கன்னா இல்ல அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ட்விஸ்ட் பண்றாரு அப்படின்ற மாதிரிலாம் இவங்க சொல்லும் போது யாரா நீங்க ஒண்ணுமே உங்களுக்கு புரியலையே. ஒரு ஆள் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாள் ஒரு எபிசோட்ல 1 ஹவர் கிட்ட ஒருத்தருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு, அப்பயும் அவருக்கு புரியல, ஓகேங்களா? ஒருத்தவங்க வெளியில இருந்து ஃபுல்லா பார்த்துருக்காங்க, மக்கள் சொல்ற ஒப்பீனியனையும் கேட்கறாங்க, மக்கள் என்னென்னலாம் கருத்து தெரிவிக்கிறாங்க அது எல்லாத்தையும் பார்க்கறாங்க. பார்த்துட்டு கடைசி என்ன சொல்றாங்க, விஜய் சேதுபதி பண்றது தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சார் விஜய் சேதுபதி சார் ரொம்ப கஷ்டங்க, இவங்க ரெண்டு பேர்கிட்ட நீங்களாம் பேசவே முடியாது, தயவு செஞ்சு சொல்றேன். இதுக்கப்புறம் அருணுக்கு பாவம்லாம் பார்க்காதீங்க. மறுநாள் வந்து ஆயில்மெண்ட் போட்டீங்களே அதுதான் இங்க தப்பா இருக்கு, மறுநாளும் போட்டு பொழந்துருக்கணும். ஏன்னா இந்த கதரை வெளியில கதறாங்க பாத்தீங்களா, அந்த கதறல் இன்னும் அதிகமா இருக்கும். ஐயே என்னடா இதுங்களா அப்படின்ற மாதிரி தான். சீரியஸாக இந்த வீடியோ பார்க்கும்போது எனக்குலாம் செம காண்டாயிடுச்சுங்க. விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா பண்றது ரொம்பவே தப்பு, அவர் வந்து ட்விஸ்ட் பண்றாரு அப்படின்ற மாதிரி அர்ச்சனா சொல்லும் போது அவ்வளோதான். ஆக்சுவலாக இது வந்து எதுவுமே திருத்த முடியாது அப்படின்ற மாதிரி தெரிஞ்சு போச்சு. எனிவேஸ் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஆனந்தி சொன்னாங்கல்ல, இதுக்கப்புறம் ஆனந்திக்கு வந்து கண்டிப்பாக த்ரெட்டனிங் வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா சௌந்தர்யாவை பற்றி தப்பாக பேசினா, சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணாமல் முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் பண்ணாலே மிரட்டல் கால்லாம் போகுது அப்படின்னும் போது இப்போ ஆனந்தி வந்து சௌந்தர்யாவை தப்பாக தான் சொல்லியிருக்காங்க. தப்பா மீன்ஸ் உண்மையை சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து பிஆர் டீமை வச்சு ஒன்று வந்து உள்ள விளையாடிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து அதை வந்து நான் பிளேயராக கூட கன்சிடர் பண்ணல அப்படின்ற மாதிரி ஆனந்தி சொல்லியிருக்காங்களே. இதுக்கப்புறம் ஒருத்தர்கிட்ட இருந்து டேரெக்டாக ஆனந்தி கால் போகிறது கூட வாய்ப்பு இருக்கு. தயவு செஞ்சு உங்க வேலையை மட்டும் பாருங்க, நீங்க தான் வீக் வெளியே வந்துட்டீங்களே, நீங்க எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்றீங்க அப்படின்ற மாதிரி கம்பல்சரி ஆனந்தியை மிரட்டுவாங்கன்னு தான் எனக்கு தோணுதுங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய ஆள் ப்ரொடியூசர், அவருக்கே ஒரு கால் போகும்போது இவங்களுக்கு கால் வராதா என்ன அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, ஆனந்தி இன்னொரு மேட்டரையும் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த கேள்விக்கு வந்து பதில் சொல்லிட்டாங்க, சௌந்தர்யா பிளேயராக கூட பார்க்கல. சரி ஓகேங்க, எந்த பிளேயர் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அவங்க சொன்ன ஒரு ஆள், அவங்க சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்ச ஒரு ஆள் என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து முத்துக்குமரன் ஜெயிப்பாருன்னு தான் நினைக்கிறேன் இப்போ வரைக்கும். ஏன்னா அவர் தான் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஆனால் அது நடக்குமா நடக்காதான்னு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. காரணம் என்ன தெரியுமா, ஏன்னா இந்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இருக்க மக்கள் சப்போர்ட் வச்சு மட்டும் போல, வெளியில ஒரு டீம் ஒர்க் பண்ணிட்டு இருக்குல்ல, அதை வச்சும் போயிட்டு இருக்கு. கடைசியில் எப்படி வேணா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றத அவங்க மீன் பண்றாங்க. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஓவரால் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இந்த சீசன் வந்து மக்கள் சப்போர்ட்ல ஒருத்தர் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்ல வந்து பிஆர் டீம் இருக்குல்ல, அந்த பிஆர் டீம் ரோபாட்டிக் கோட்ஸ் என்ன வேணா சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு எப்படி சொல்ல கூதல்கள் வேலைகள்லாம் பண்ணி ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.